போட்டோவா வீடியோவா? வீடியோ.
மருத்துவமனையில் நோயாளிகளின் விடுதலைக்காக கரங்களை தட்டி ஆராதனை செய்த கிறிஸ்தவர்கள். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்ற வேத வசனத்திற்கேற்ப மருத்துவமனை ஒன்றில் நோயாளிகளின் விடுதலைக்காக கரங்களை தட்டி பாடல்கள் பாடி பிரார்த்தனையில் ஈடுபட்டுள்ளனர். புளியங்குடி தாமஸ் மருத்துவமனையில் நோயாளிகளின் விடுதலைக்காக ஜெபித்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மருத்துவமனையா பிரார்த்தனை கூடமா என்று சந்தேகிக்கும் அளவிற்கு பாடல்கள் பாடி மனமுருகி கர்த்தரை துதித்து ஆராதனையில் ஈடுபட்டுள்ளனர். குருடனை பார்வையடைய செய்ததை போல ஊனமுற்றவருக்கு நடக்கும் வல்லமை கொடுத்த தேவன் இந்த நோயாளிகளையும் குணமடைய ஆசீர்வதிப்பாராக. ஜெபத்திற்கு வல்லமை உண்டு என்று தேவன் தாமே நிரூபிப்பாராக.